டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் தாயகம் திரும்பிய இந்திய அணிக்கு டெல்லி விமான நிலையத்தில் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி கோப்பையை கைப்பற்றியது. பார்படாஸிலிருந்து இந்திய அணி தாயகம் திரும்பிவிருந்த நிலையில் அட்லாண்டிக் பெருங்கடலில் உருவான பெரில் புயல் காரணமாக இந்த பயணம் தாமதமானது. புயல் கரையை கடந்ததை அடுத்து பார்படாஸிலிருந்து சிறப்பு விமானம் மூலமாக இந்திய அணி வீரர்கள் தாயகம் புறப்பட்டனர். இந்த விமானம் இன்று காலை டெல்லி வந்தடைந்தது. அப்போது விமான நிலையத்தில் ஏராளமான ரசிகர்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். காலை சுமார் பதினோரு மணி அளவில் இந்திய அணியின் வீரர்கள் பிரதமர் Narendra Modi யை அவரது இல்லத்தில் சந்திக்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து மும்பைக்கு செல்ல உள்ள இந்திய அணி நாரிமன் பாயிண்ட் பகுதியிலிருந்து மெரைன் டிரைவ் வரை திறந்தவெளி பேருந்தில் கோப்பையுடன் ஊர்வலமாக செல்கின்றனர். பின்னர் மாலையில் வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சி நடைபெறுகிறது.